அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கோவை மாவட்டம் ஆனைமலை உப்பாற்றங்கரையில் சயனக்கோலத்தில் வீற்றிருக்கக்கூடிய அருள்மிகு மகாசக்தி மாசாணியம்மன் திருக்கோயிலோட பூஜை நேரங்களை பற்றியும் நடைத்திறப்பு நேரங்களை பற்றியும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தினமும் காலை ஆறு மணிக்கு கோயில் நடை திறக்கப்படுகிறது. ஆறு முப்பது மணிக்கு அருள்மிகு மாசாணியம்மனுக்கு எண்ணெய் காப்பு, மதியம் பதினொன்று முப்பது மணிக்கு அம்பாளுக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. மாலை ஆறு முப்பது மணிக்கு சாயரட்சை பூஜையும் மாலை ஆறு முப்பது மணிக்கு அமுத பூஜையும் நடைபெறுகிறது. இரவு எட்டு மணிக்கு திருக்காப்பு, இரவு எட்டு மணிக்கு நடை சாற்றப்படுகிறது. திருவிழா காலங்களில் இந்த நேரம் வந்து மாறுதலுக்கு உட்பட்டது. அது மட்டும் இல்லாமல் மாசாணியம்மன் கோயிலில் வந்து உள்ள என்னென்ன தெய்வங்கள் இருக்குது அப்படிங்கிற வீடியோக்கான பதிவும், மிளகாய் அரைத்தல் வழிபாடு வந்து இங்கே மிகவும் சிறப்பு பெற்றது. அதனால் எப்படி மிளகாய் அரைக்கிறது, எந்த விதமான வழிபாடு செய்தால் அது முழுமையடையும் அப்படிங்கிற தகவலை பற்றின வீடியோவும் அன்பின் ஆன்மீகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோக்கான லிங்க்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.